தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானின் கொள்கையை மேடையில் பேசி பார்க்கும் நபர்களை மிரள வைத்த பள்ளி சிறுமி. இந்த தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அது என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஆடு மாடு மேய்த்தலையும் விவசாயத்தையும் அரசு பணியாக மாற்றுவேன் என்று கூறிவிட்டார் என்பதற்காக ஒரு சில திராவிட பன்றிகளும் தன்னைத்தானே பகுத்தறிவாளர்கள் என்று நினைத்து கொண்டு தெரியக்கூடிய முட்டாளாக தான் இருப்பாங்க. ஆனால் தன்னைத்தானே பகுத்தறிவாளர்கள் என்று நினைத்து கொண்டு தெரியக்கூடிய புழுவினிகளும் அண்ணன் சீமான் அவர்கள் விவசாயத்தையும் ஆடு மாடு மேய்த்தலையும் அரசு பணியாக மாற்றுவேன் கூறியதற்கு இது வந்து அவர் பொய் சொல்றாரு, அப்படிலாம் நடக்காது, அரசு பணியாக ஆடு மாடு மேய்த்தலையும் விவசாயத்தையும் அரசு பணியாக மாற்றினா இது என்ன ஒரு முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரிக்கா திராவிட பன்றிகளும் ஒரு சில பகுத்தறிவாளர் முட்டாள் பகுத்தறிவாளர்களும் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க. அப்படி அண்ணன் சீமானை விமர்சனம் செய்து கொண்டு தெரியக்கூடிய பகுத்தறிவு முட்டாள்களும் திராவிட பன்றிகளுக்கும் இந்த பள்ளி சிறுமி அவர்கள் ஒரு சரியான செருப்படி, சாணியில முக்கி செருப்படி கொடுத்துருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களை.
ஒரு நெல்லை வைத்து அதை 100 நெல்லாக மாற்றும் விவசாயி சிறந்த விஞ்ஞானி. கலப்பை, மண்வெட்டி, கோடாரி, கடப்பாரை கண்டறிந்தவரை விட இந்த உலகத்தில் இன்னும் ஒரு விஞ்ஞானி பிறக்கவில்லை. சும்மா பாடத்தை படிப்பதும் பரீட்சை எழுதுவதும் படிப்பல்ல. படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை. என்னடா இந்த பிள்ளை இப்படி பேசுதுன்னு நினைக்காதீங்க. மாம்பூக்கள் சரியா பூ பூக்கவில்லை என்றால் பருவ காற்று சரியா வீசிருக்குன்னு அர்த்தம். பருவ காற்று சரியா வீசிருந்தால் மாம்பூக்கள் உதிர்ந்து சரியா காய காய்ச்சிருக்காது. கற்ற அறிவு மறந்து போகும், ஆனால் பட்ட அறிவு மறந்து போகாது. உலகத்தில் வேளாண்மையை கைவிட்ட அனைத்து நாடுகளும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலைமை நமக்கு வந்துவிடக் கூடாது. இங்கு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு சொல்றீங்களே, நல்லா வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்கும், சம்பளம் கிடைச்சா நல்லா சாப்பிடலாம். அப்ப அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? யாருக்கிட்டையும் பதில் இல்ல. விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைக்கிறீங்க. விவசாயம் என்பது தொழிலே கிடையாது, அது நம்முடைய பண்பாடு, வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைச்சீங்கன்னா படிச்சவனுக்கெல்லாம் பசிக்காதான்னு கேட்டா பதில் இல்ல. அப்ப படிச்சவன் சாப்பிடாத, யார் சாப்பிடாத? உலகத்தில் எல்லா மனிதர்களும் மனிதர்கள் செய்கிற தொழிலைத்தான் செய்கிறார்கள். ஆனால் விவசாயிகள் மட்டும்தான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள். என் அன்பிற்குரிய உழவர் குடி பெருமக்களே, நல்லா புரிஞ்சுக்கணும். உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகமே இல்லை. அதனால் உழவை மீட்போம், பாரம்பரியத்தை காப்போம், இயற்கையை நேசிப்போம், நஞ்சில்லாத உணவை அனைவருக்கும் கொடுப்போம். மீண்டும் அடுத்த நெல் திருவிழாவில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து இந்த திராவிட பண்டிகள்கிட்டையும் தன்னைத்தானே பகுத்தறிவாளர் என்று நினைத்து கொண்டு தெரியக்கூடிய இந்த புழுகுனிகள்கிட்டையும் நம்ம ஒன்றே ஒன்று சொல்லிக்கிட்டோம் இந்த காணொலியில இருந்து, இந்த சிறு பள்ளி சிறுமிக்கு தெரிந்த அளவு அறிவு கூட இந்த திராவிட பண்டிகளுக்கும் இந்த ஒரு சில பகுத்தறிவாளர் நினைத்து கொண்டு தெரியக்கூடிய திராவிட பகுத்தறிவாளர் புழுகுனிகளுக்கும் தெரியது கிடையாது. வெறும் பொய் தான். அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருந்தாரு? ஆடு மாடு மேய்த்தலையும் விவசாயத்தையும் அரசு பணியாக மாற்றுன்னு கூறியிருந்தாரு. அதுக்கு இவங்க அது எப்படி மாற்ற முடியும், சீமான் பொய் சொல்றாரு, சீமான் அப்படி பொய் சொல்லிட்டாரு, இது நடக்காது, இப்படி இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுங்களா. இப்போ அந்த சின்ன சிறுமி, இந்த பள்ளி சிறுமி கூறியிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்ககிட்ட செருப்பு அடி நீங்கள் ரெண்டு வாங்க. அதாவது இந்த சின்ன சிறுமிக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இந்த பகுத்தறிவாளர்னு சொல்லிக்கிட்டு தெரியக்கூடிய பகுத்தறிவாளர் கிடையாது. ஏன்னா அவங்க அறிவே கிடையாது, அவங்க முட்டாள்கள். ஏதோ ஒன்று சீமானை விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டியே திமுக 1000 ரூபா 2000 வாங்கிட்டு வந்து அண்ட் சீமானை விமர்சனம் பண்ணி தெரியுதாங்க. இதுலேருந்தே தெரியுது இந்த பகுத்தறிவாளர்னு சொல்லிக்கிட்டு தெரியக்கூடிய இந்த பகுத்தறிவாளர் முட்டாள் பகுத்தறிவாளர்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிருச்சு. தயவு செய்து இந்த சின்ன சிறுமிக்கு இருக்க அறிவு கூட இந்த திராவிட பண்டிகைகளுக்கும் பகுத்தறிவாளர்களுக்கும் கிடையாதுன்னு இந்த காணொலியிலேருந்து நிறுவனமாயிருச்சு. இதை நிரூபிக்கிறதுக்கான அந்த காணொலிகளை இணைச்சி விட்டுருந்தேன். இனிமேல் நாம் தமிழ் கட்சியை நீங்கள் ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணியாக மாற்றிடுவார் சீமானு, இல்லை விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுவார்னு யாரும் கிண்டல் பண்ணால் இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. அப்படியாவது இந்த பகுத்தறிவாளர் முட்டாள்களுக்கும் திராவிட பண்டிகளுக்கும் அறிவு வரட்டும். இந்த மதிவதனி அப்படின்னு ஒரு பெண்மணி வேறு உண்டு. அந்த பெண்மணி தான் அது எப்படி அரசு பணியை மாற்றுவாங்க, படிப்பு தான் முக்கியம், அறிவியல் தான் முக்கியம். ஏன்னா நாங்கள் படிப்பு தான் முக்கியம், படிப்பு முக்கியம் இல்லை நாங்கள் சொல்லலை. ஆனால் நீ இப்போ எவ்வளோ தான் படித்தாலும் உனக்கு சுவார் விவசாயம் தான்டா போடணும். மதிவதனி அக்கா புரிஞ்சுக்கோங்க, நீங்களாம் பகுத்தறிவாளர்னு நினச்சிக்கிட்டு உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவு கூட கிடையாது மண்டையில், புரிஞ்சுக்கோங்க. சும்மா அண்ணன் சீமான் என்ன சொல்லுதாருன்னு தெரியாமல் அவங்க வீட்டிலேருந்து படிக்க வைக்க வேண்டியதுன்னு அப்படின்னு அவங்க மகனும் விவசாயம் பார்க்க தான் செய்ய போகிறாரு அண்ணன் சீமான், புரிஞ்சுக்கோங்கண்ணே. இந்த பெண், இந்த சிறு சிறு பள்ளி சிறுமி பேசுகிற அளவுக்கு கூட இந்த மதிவதனி அப்படிங்கிற அந்த திராவிட கைக்கூலிக்கும் இந்த யூடியூபர்ஸ் அப்படிங்கிற பைத்தியக்கார கூட்டத்துக்கும் கிடையாது. அதனால் கொஞ்சமாக சிந்திச்சு செயல்படுங்க. இல்லைன்னா அந்த பெண்மணியை விட்டு உங்களை செருப்பு கொண்டு அடிக்க விடுவோம்டா. முடிச்சுக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.